ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 40க்கான லைவ் தாங்க பார்க்க போகிறோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அதில் சுபிக்ஷா அண்டு சபரி, எஃப்ஜே, வினோத் 4 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த மதில் சுவர் மாதிரி ஏற்படுத்தி அதில் வந்துட்டு நின்றுட்டு இருக்கணும். ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டாக வந்து மிச்சம் இருக்கிறவங்க கலந்துக்காதவங்க வந்துட்டு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி யாராச்சும் ஒருத்தர் தான் அந்த அவங்க நிற்கிற அந்த இது வந்துட்டு இழுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பார்த்து ஒவ்வொருத்தராக அவுட் ஆகிக்கிட்டே வந்து ஃபைனலாக வந்துட்டு நம்ம எஃப்ஜே தாங்க வந்துட்டு ஒரு வழியாக விட்டு அப்படியா நின்று கேப்டன் ஆகிட்டாருங்க. நெக்ஸ்ட் வீக் கூட கேப்டன் வந்துட்டு எஃப்ஜே தான். எஃப்ஜே தலைமையில் எப்படி போகுது வீடுன்றதை பொறுத்திருந்து பார்த்துக்கலாம். சுபிக்ஷா வந்துட்டு கேப்டன்சி டாஸ்கில் தோத்துட்டனால ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க பாத்ரூமில் போயிட்டு. அப்புறம் வியானாலாம் நீ உன்னோட பெஸ்ட்டு கொடுத்த, நீ கவலைப்படாத, அழாதன்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எஃப்ஜே கேப்டன் ஆனது உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பியாக, எஃப்ஜேவோட ஃபேனாக என்ன ஏதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.